ஃபைனலி சர்ப்ரைஸ் பாக்ஸ் வந்து நாங்களே அன்பாக்சிங் பண்ணுறோம். ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு ஓப்பன் பண்ணால் ஹமீஸ் அண்ட் ஹமீஸாக்குள்ளே சண்டை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே ஓப்பன் பண்ணுறோம். நல்லா பேக் பண்ணியிருந்தாங்க.
பையெல்லாம் போட்டு ஒரு பவர்ஃபுல்லாக ஒரு பையில் யூரியா பை.
யூரியா பையா?
ஆமாம், யூரியா பை.
அதான் பட்டி காட்டான்ன்றது அதனால தான்.
இது பிஸ்னஸ். இது 90s கிட்ஸுக்கு நிறையா பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பிஸ்னஸ் அப்போது ஒரு ஃபேமஸான ஒரு கேம், செமையாக இருக்கும் விளாட. வந்து டம்மி காசுலாம் இருக்கும்.
கிளேவா?
ஆமாம், க்ளேவா? க்ளே ரெண்டு பேருக்கும் க்ளே ரொம்ப பிடிக்கும், ஹமீஸ்க்கும் ஹமீஸாக்கும். அதனால இது வந்து எனக்கு வாங்கிக்கிட்டேன்.
இல்லை, டாய்லெட்டுக்கு வருதா?
நெசங்கிட்டு இதை வச்சு இப்படி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படி வச்சு பால் அது உள்ளே வச்சு விளையாடுறது, ரெண்டு பேர் விளையாடுறது, 2 பிளேயர். இது வந்து ரெண்டு பேரும் விளையாடுறதுக்கு, இதுவும் ரெண்டு பேர் விளையாடுறதுக்கு, இது நாங்கள் விளையாடுறதுக்கு, இதுவும் எனக்கு தான். இது வந்து ராஷித்க்கு. நல்லா இருக்குல்ல? இது எல்லாமே வந்து ஹோல்சேல் ரேட்டில் தான், சிங்கிள் பீஸாக இருந்தாலும் ஹோல்சேல் ரேட்டில் தான் வந்து வாங்கினுச்சு. இது ஹமீசாக்கு எழுதுறதுக்கு, அப்படியே அம்மனி எழுதுறதுல அப்படின்னு சொல்லிட்டு சரி எழுதுறதுக்கு வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். இந்த போர்டு 2 in 1. இதில் வந்து பென் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து குச்சி அதை வச்சு எழுதுறது, 2 in 1. அப்புறம் இது மேக்னெட்டிக் போர்டு ஹமீசாக்கு, பிக் சைஸ் மேக்னெட்டிக். ஆமாம், இது வந்து என்ன 1 2 3 தான் வந்துக்குது. நான் கேட்டது ஏபிசிடியில் 1 2 3 அனுப்பிக்கிறாரு. அது சரி, ஓகே, சரி, இதுவும் யூஸ்ஃபுல் தான். இது வந்து ரியாஸ்க்கு ஷர்ட் இருக்குது, பேண்ட் இல்லை. ஸோ காட்டன் பேண்ட். அவ்வளோதாங்க பர்ச்சேஸு, ஆன்லைன் பர்ச்சேஸு மழை மாதிரி கிடக்குது. என்ன டிப்பு எங்க? அவ்வளோதான் இந்த பெருனா பர்ச்சேஸ்.